சில பேர் யார் மேலேயோ இருக்கிற கோபத்தை வந்து தன் மேலேயே காட்டிப்பாங்க. ஏதோ ஒரு கோபம் இருக்கும், ஏதோ ஒரு இழப்பு இருக்கும், ஏதோ ஒரு அவமானம் இருக்கும். அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அதை தன் மேலேயே போட்டுக்கிட்டு தன்னைத்தானே வருத்திக்கிட்டு தன்னையே வந்து காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. தன் வாழ்க்கையை தானே அழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு வந்து நிறைய காரணம் இருக்கும். இப்போ யோசிச்சு பார்த்தா காதல் தோல்வி மெயினாக. காதலில் தோற்று போனவங்க எல்லாருமே பெரும்பாலும் தன்னைத்தானே அழிச்சிக்கிற அந்த குணத்தை பார்க்கலாம். இல்லை குடும்ப பிரச்சனைகளாக இருக்கும், இல்லை ஆஃபீஸ் பிரச்சனையாக கூட இருக்கும். தனக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது, தன்னை வந்து சரியாக கவனிக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரியான காரணங்களுக்காக கூட நிறைய பேர் தன்னைத்தானே வருத்திக்கிறதை நம்ம நிறைய பார்க்கலாம். குடிப்பழக்கம் வந்து இதில் ஒரு முக்கியமான ஒரு காரணியாக இருக்கும். நிறைய பேர் குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த உலகத்து மேலே ஒரு கோபம் இருக்கும். அது வந்து தன்னைத்தானே வருத்திக்கிறதுக்கான ஒரு டெக்னிக்காக இருக்கும். ஒபிசிட்டியை வந்து நிறைய சாப்பிட்றவங்கள பார்த்துருக்கேன். இந்த ஸ்ட்ரெஸ் ஈட்டிங் மாதிரி கண்ணா பின்னான்னு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு தன்னை வருத்திக்கிறவங்களா இருப்பாங்க. இந்த வேல்னு ஒரு படம் இருக்குது, அந்த ஹாலிவுட் படம். அந்த படத்தில் அந்த ஹீரோ அப்படி தான் பண்ணிப்பான். சாப்பிட்டு சாப்பிட்டு தன்னை வந்து வருத்தி அதை ஒரு அழிவுக்கான பாதையாக மாற்றி வச்சுருப்பான். சாப்பாடு அப்படிங்கிறது அவனுக்கான விஷமாக மாறி இருக்கும். அந்த மாதிரி தன்னைத்தானே அழிச்சிக்கக்கூடிய நிறைய மனிதர்கள் இருக்காங்க. நாம் கூட அப்படி தான் இருப்போம் சில நேரங்களில். நானுமே அப்படி தான். அதாவது ஒலிம்பிக்ஸில் வந்து யா யார் மேலேயோ இருக்கிற வருத்தத்துக்காக தன்னைத்தானே அழிச்சிக்கிற ஒரு போட்டி வச்சா அதில் எனக்கு நிச்சயமாக ஒரு வெண்கல பதக்கமாவது கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு ஆள் தான் நானும். இப்படி நம்ம எல்லாருமே பெரும்பாலான நேரத்தில் இந்த மாதிரியான துக்கங்கள் துயரங்களுக்காக நம்மளை நாமே வருத்திக்கிட்டு நம்மளை நாமே அழிச்சிக்கிட்டு வாழக்கூடியவங்களாக இருக்கோம். இது ஒரு ஒரு மாதிரி ஒரு தற்கொலை தான். வாழ்க்கையில் ஒரு பிடி பிடிமானம் இல்லாமல் நம்மளை நாமே கொஞ்சம் கொஞ்சமாக மைக்ரோ லெவலில் தன்னைத்தானே அழிச்சிக்கிறது இருக்கு இல்லையா, அது ஒரு ஒரு வகையான தற்கொலையாக தான் நான் பார்க்குறேன். இது மாதிரியான ஒரு பெண்ணோட கதை தான் மரி என்கிற ஆட்டுக்குட்டி. மரி என்கிற இந்த ஆட்டுக்குட்டி அப்படிங்கிற இந்த கதை பிரபஞ்சனோட மிக மிக ஒரு கிளாசிக்கான கதை. பிரபஞ்சன் எழுத்தாளர் பிரபஞ்சனோட ஒரு கிளாசிக் கதை இது. இந்த கதை வந்து நான் வெவ்வேறு காலகட்டங்களில் படிச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச கதை இது. அதாவது எந்த அளவுக்குன்னா, நான் இது வரைக்கும் யாராவது யங்ஸ்டர்ஸ் என்கிட்ட பேசினாங்கன்னா, வாசிக்கணும்னு சொன்னாங்கன்னா, முதல்ல நான் ரெக்கமெண்ட் பண்ணுற கதை வந்து மரி என்கிற ஆட்டுக்குட்டி தான். ஏன்னா அந்த கதை ஒரு ஹோப் கொடுக்கும், பயங்கரமான ஒரு ஹோப் கொடுக்கும் நமக்கு லைஃப் மேலே.
இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் கட்டாயம் படிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கதை இந்த கதை. அப்படி தன்னைத்தானே அழிச்சிக்கிட்ட, தன்னைத்தானே வருத்திக்கிட்டு இருந்த ஒரு பெண், அவளை பற்றின இந்த கதை தான் மரி என்கிற ஆட்டுக்குட்டி. இன்றைக்கி நாம் அந்த கதையை பற்றி தான் பேச போகிறோம். நான் உங்கள் Madras Monk அதிஷா. இது நீயே ஒளி பாட்காஸ்ட். தினமும் காலையில் எட்டு மணிக்கு உங்களோட பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி அப்படி நாம் பகிர்ந்துக்க போகிற விஷயம் எதுனா, பிரபஞ்சன் எழுதிய சிறுகதையான மரி என்கிற ஆட்டுக்குட்டி பற்றி தான். இது ஒரு கிளாசிக் தான். பிரபஞ்சன் எழுதின கதைகள்லேயே ஒரு ஒரு டாப்பில் இருக்க கதை இந்த கதை. உலகத்தில் வந்து இயற்கைக்கு வந்து பாகுபாடு கிடையாது. அது நல்லவன் கெட்டவன், பணக்காரன் ஏழை, இந்த ஜாதி இந்த மதம், இதெல்லாம் எதுவுமே பார்க்காது. அது எல்லாரையும் ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணும். இயற்கைக்கு வந்து நல்லது கெட்டது அப்படிங்கிற ரெண்டுமே கிடையாது. அது எப்போவுமே எல்லாத்தையும் ஒரே ஈக்குவலாக பார்க்கணும். அப்படி இயற்கை மாதிரி ஒரு மனுஷன் இருந்தானா எப்படி இருக்கும்? அந்த மனுஷன்தான் பிரபஞ்சன். நான் வந்து அவரை ரொம்ப பக்கத்துலேருந்து பார்த்துருக்கேன், பழகியிருக்கேன் அவரோட. அவர் யாரையுமே இவன் நல்லவன் இவன் கெட்டவன் அப்படின்லாம் பிரித்து பார்க்கவே மாட்டார். எல்லாரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுவார். எல்லாரையும் சமமாக பாவிப்பார். எல்லாருக்கிட்டையும் சமமான அன்பு இருக்கும் அவர்கிட்ட. அது ரொம்ப கஷ்டம். நம்ம எல்லாருக்கிட்டையும் சமமாக அன்பு காட்டுறது இருக்குல்ல, அது அவ்வளோ சுலபம் கிடையாது. ஆனால் எல்லாருக்கிட்டையும் துல்லியமாக இருக்கும். எங்கிட்ட எப்படி அன்பு காட்டுறாரோ, நான் வந்து ஒரு சின்ன ஆள், ஒன்றுமே இல்லை, நான் ஒரு ரைட்டர் கூட கிடையாது, நான் ஒரு சாதாரண வாசகன். எங்கிட்ட எப்படி அன்பு காட்டுறாரோ அப்படி தான் ஒரு மிகப்பெரிய உயர்ந்த ஒரு மனிதர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரு முதலமைச்சரை மீட் பண்ணாலும் அவர் அப்படி தான் ட்ரீட் பண்ணுவார். ரெண்டு பேரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணக்கூடிய அந்த குணம் வந்து பிரபஞ்சன் கிட்ட பார்க்கலாம். அது அவரோட எழுத்துலேயுமே நிறைய பார்க்கலாம். அவரோட எழுத்து வந்து அதை தொடர்ச்சியாக பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கும். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், எப்படி ஒரு மனுஷன் வந்து, ஏன்னா எழுத்தாளர்கள் பல பேரை தான் நீங்கள் படிச்சிங்கன்னா எழுத்து ஒரு மாதிரியாகவும் எழுத்தாளர் ஒரு மாதிரியாகவும் இருப்பாங்க. எனக்குமே அந்த பிரச்சனை இருக்குது. நான் எழுதுறது ஒரு மாதிரியாகவும் நான் வாழ்கிறது ஒரு மாதிரியாகவும் இருக்குன்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் பிரபஞ்சனோட ரைட்டிங்கில் எப்படி அவர் வெளிப்படுறாரோ அப்படியே தான் அவரும் இருப்பார். எந்த ஒரு பாசாங்கும் இருக்காது, நேரடியாக இருப்பார். அவர் எப்படி இருக்காரோ அப்படியே இருப்பார். எனக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே பிரபஞ்சனை வந்து எப்போவுமே ஒரு ஆதர்சனமாக நான் வச்சுருப்பேன். மனுஷங்களை எதிர்கொள்ளும் போது அவர் போல் அந்த இயற்கை எப்படி எல்லாரையும் பாகுபாடு இல்லாமல் சமமாக எல்லாரையும் ட்ரீட் பண்ணுதோ அந்த மாதிரி நானும் அவரை வந்து இந்த உலகத்தை வந்து பார்க்கணும் அவரை போல் அப்படின்னு நான் எப்போவுமே நினைப்பேன். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு ரைட்டர் வந்து பிரபஞ்சன். அவருடைய எழுத்துக்களில் வந்து அந்த மானுட அன்பு இருக்குல்ல, அது அப்படி வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். நான் வந்து ஆண்பால் பெண்பால் அன்பால் அப்படின்னு ஒரு புத்தகம் விகடனுக்காக தொகுத்தேன். நான் நிறைய செலிப்ரிட்டிஸ்கிட்ட எல்லாம் பேசி அவங்களுடைய அனுபவங்களெல்லாம் தொகுத்து ஒரு புத்தகமாக நான் கொண்டு வரப்போ, நான் அந்த புத்தகத்துக்கு ஒரு முன்னுரை எழுதணும் அப்படின்னு நினச்சப்போ அது பிரபஞ்சன்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு நினச்சேன். அப்போ வந்து அவர் அவர் வந்து எனக்கு அறிமுகம் இல்லை. ஆனால் நான் போய் கேட்டோன்னே ஒரு நானூறு பக்க புத்தகத்தை ஒரே நாளில் படித்து அடுத்த நாளே முன்னுரை எழுதி கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதை பற்றி பல மணி நேரம் பேசினார் என்கிட்ட. எதுக்காக ஒரு சாதாரண ஒரு மனிதன்கிட்ட இவ்வளோ அன்பாக இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் அதுதான் பிரபஞ்சனுடைய இயல்பு அப்படிங்கிறது அவர் கூட நேரடியாக பழகும்போது தெரிஞ்சுது. டீ கடையில் நின்றுட்டு இருப்பார், ஒரு சிகரெட் பிடிச்சிட்டு காஃபி குடிச்சிட்டு நிற்பார். யாரோ ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வந்து பேசினா கூட அவ்வளோ அன்பாக, சொல்லுங்கள் சார், எப்படி சார் இருக்கீங்க, எப்படி சார் அப்படின்னு அந்த சார் இருக்கும் அவரோட வார்த்தைக்குள்ளே. அந்த சார் வந்து ரொம்ப அன்பாக வெளிப்படும். ஏன்னா நம்ம ஊரில் வந்து இந்த சாருங்கிற சொல் இருக்குல்ல, அதுக்கு பல டோன் இருக்குது. கிண்டலாக இருக்கும், ரொம்ப பயத்தோட வெளிப்படும், அன்பாக வெளிப்படும். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் அன்பான ஒரு சார் வந்து அவர் வாயிலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த அவர் சாருன்னு கூப்பிட்றது. அவர் என்னையும் சாருன்னு தான் கூப்பிடுவார், டீ கடைக்காரரையும் சாருன்னு தான் கூப்பிடுவார். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு மனிதன் நம்ம பிரபஞ்சன் சார். குறிப்பாக அவர் வந்து பெண்கள் வந்து நிறைய எழுதணும், பெண் எழுத்தை வந்து நம்ம போற்றணும், பெண்களை வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்றதுல உறுதியாக இருப்பார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். பிரபஞ்சன் வந்து என்னடா இது ரொம்ப சுமாரான கதையெல்லாம் சூப்பர்னு எழுதுறாரே, இதெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுறாருன்னு எனக்கு தோணும். நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் என்ன சார் இது அப்படின்னு. அப்போ அவர் சொல்லுவார், பரவாயில்லையா, சுமாராக இருந்தால் என்ன, நீ என்ன பெரியவனா, நான் என்ன பெரியவனா, நம்ம அவங்கள எந்த வகையிலையும் தாழ்த்திடக்கூடாது, அவங்களோட வளர் அவங்களோட தொடர்ச்சியாக இயங்குற தன்மையை வந்து ஸ்டாப் பண்ணிடக்கூடாது, அவங்கள ஈ ஊக்குவிச்சு இன்னும் அடுத்தடுத்து எழுத வைக்கணும். தொடர்ச்சியாக எழுதும்போது அவங்க வந்து அந்த உன்னத நிலையை அடைஞ்சிருவாங்க அப்படின்னு ஏன் மோட்டிவேட் பண்ணணும்? அதுவும் குறிப்பாக ரொம்ப என்ன சொல்கிற ஒடுக்கப்பட்ட நிலையிலேருந்து வரக்கூடிய பெண்கள் வந்து எழுத வரும்போது அவங்கள வந்து நம்ம ரொம்ப நல்லா ஊக்குவிச்சு அவங்கள தொடர்ச்சியாக எழுத வச்சு அவங்கள மேம்படுத்த அதுதான் உதவும். நம்ம எடுத்தோடனே கராரான விமர்சனங்களெல்லாம் அவங்க முன்னாடி வச்சு அவங்கள அப்படியே ஸ்டாப் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறத வலியுறுத்திக்கிட்டே இருப்பார். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டவங்க, வாய்ப்பு கிடைக்காதவங்க, இவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும்போது அவங்கள வெளிப்படுத்திக்கிறதுக்கு நம்ம தொடர்ச்சியான ஊக்கம் வந்து ரொம்ப முக்கியம். இடஒதுக்கீடு அப்படிங்கிறதுக்கான அடிப்படை தத்துவமே அதுதானே. பிரபஞ்சன் வந்து அதில் ரொம்ப உறுதியாக இருப்பார். யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கலையோ, யாரெல்லாம் வாய்ப்பு மறுக்கப்பட்டாங்களோ அவங்க எல்லாருமே தொடர்ந்து இயங்குறதுக்கான ஊக்கத்தை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து ஒரு கடுமையான ஸ்கேல் வச்சுக்கிட்டு அளந்து அளந்து பார்த்து அவங்கள எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணக்கூடாது. எல்லாரையும் நம்ம வந்து ஊக்குவிச்சு மேலே கொண்டு வரணும். எல்லாருக்கும் வாய்ப்புகள் மீண்டும் மீண்டும் தரப்படணும், ரெண்டாவது வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு கதை தான் அந்த மரி எனும் ஆட்டுக்குட்டியும் கூட.
இந்த மரி என்கிற ஆட்டுக்குட்டி கதையில் ஒரு தமிழாசிரியரும் பத்தாம் வகுப்பு தமிழாசிரியரும் ஒரு ஹெச்எம்மும் பேசுகிறதா தான் இந்த கதை தொடங்குது. அந்த ஹெச்எம் வந்து தமிழாசிரியரை கூப்பிட்டு இந்த அற்புத மே மரி அப்படிங்கிற அந்த பொண்ணை டிசி கொடுத்து அனுப்பிடலாம் அப்படின்றாரு. உடனே தமிழாசிரியர் எந்த அற்புத மரி அப்படின்னு கேட்குறாரு. ஏயா இந்த ஸ்கூலில் என்ன பத்தா ஆயிரம் அற்புத மரியாக இருக்குது, உன் கிளாஸில் இருக்கே அந்த பொண்ணு தான், எப்போயாவது தானே வரும் அந்த பொண்ணு அப்படின்னு அந்த பொண்ணை பற்றி பேச ஆரம்பிக்கிறாரு. அது மூலமாக அந்த பொண்ணை பற்றின ஒரு சித்திரம் வந்து நமக்கு உருவாகுது. எப்படின்னா, அந்த பொண்ணு எப்போவுமே சிவிங்கம் பண்ணிக்கிட்டே இருப்பாள், யாரையுமே மதிக்க மாட்டா, ஆசிரியர்களை, தலைமை ஆசிரியரை யாரையுமே மதிக்க மாட்டா, எந்த ரூல்ஸையும் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண மாட்டா. அவள் வந்து பதினெட்டு வயசாச்சு அவளுக்கு, இன்னும் பத்தாம் கிளாஸ்லேயே இருப்பாள். கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி அங்கேயே உட்காந்துட்டு இருப்பாள். அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு. அந்த ஸ்கூலில் வந்து யூனிஃபார்ம் சிஸ்டம்லாம் கிடையாது. அவள் வந்து டெய்லியும் நல்லா பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு, அதுவும் டைட்டான பேண்ட் ஷர்ட் போட்டிருப்பாள். அது வந்து அந்த தலைமை ஆசிரியருக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அவள் வந்து பிதுங்கி பிதுங்க ட்ரெஸ் போட்டுட்டு வர்றாயா, ஏன் நல்லாவா இருக்குது அப்படின்னு அவர் ரொம்ப அந்த பொண்ணை பற்றி தாழ்வாக பேசுவார். இந்த த இந்த தமிழாசிரியர் இருந்துட்டு, சார் அதுக்காக டிசி கொடுக்கணுமா அப்படின்னு கேட்கும்போது அவர் ரெஜிஸ்டர் எடுத்து போடுறாரு. நீ பாரு, ஆறு மாதத்தில் பன்னெண்டு நாள் தான் ஸ்கூலுக்கு வந்திருக்கா, அவள் வீட்டுக்கு நான் அத்தனை லெட்டர் எழுதி போட்டிருக்கேன், இது வரைக்கும் ஒரு பதில் இல்லை, என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையா அப்படின்னு ரொம்ப கோபமாக பேசுகிறாரு. அப்போது தமிழாசிரியரை வந்து ரொம்ப அந்த பொண்ணுக்காக பேச ட்ரை பண்ணுறாரு, பரிவா வேண்டாம் சார் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இவர் வந்து இன்னும் காரணங்களை அடுக்கிறாரு. எப்படின்னா, இந்த பொண்ணு வந்து ஒரு நாள் ஸ்கூலுக்கு வெளியே நின்று பேசிகிட்ருக்கு, தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட பசங்க கூட உட்கா நின்று பேசிகிட்டு இருக்கா. அப்போ அதை பார்க்குற அந்த ஹிஸ்ட்ரி டீச்சர் வந்து ஆள் ஹிஸ்ட்ரி மாஸ்டர், அவர் வந்து பார்த்துட்டு போய் கண்டிக்கிறாரு, எதுக்கு இந்த மாதிரி நின்று பேசிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்காரு. அப்போ வந்து இந்த பொண்ணு திருப்பி கேட்குது, ஏன் உங்களுக்கு பொறாமையாக இருக்கா அப்படின்னு. அவர் ரொம்ப மூஞ்சில் அடித்த மாதிரி ஆயிடுது அவருக்கு. அவர் வந்து ஹெச்எம்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போயிடுறாரு. அதை வந்து ஹெச்எம் வந்து தமிழாசிரியர்கிட்ட சொல்கிறாரு, பார் எப்படி இருக்கா பார், எவ்வளோ திமிரு பிடிச்சவளாக இருக்காவ அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்னொரு சம்பவத்தை சொல்கிறாரு. இந்த பிடி வாத்தியார் வந்து இந்த பொண்ணு ஒரு மாதிரி டைப்பாக இருக்கிறதுனால அவன் வந்து சீண்டி பார்க்குறான். ஏன்னா பொதுவாக கொஞ்சம் ஒரு பொண்ணு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி விட்டேத்தியாக இருந்தாங்கன்னா எல்லாருமே கொஞ்சம் சீண்டி பார்ப்பாங்க. அதுவும் குறிப்பாக பாலியல் சீண்டல் தான். இந்த ஆள் அங்கே இங்கேயும் டச் பண்ணுறான், அது அந்த பொண்ணுக்கு பிடிக்கல. அப்போது தமிழ் அந்த ஹெச்எம் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒருத்தன் டச் பண்ணால் என்ன சொல்லணும் சார், என்னை தொடாதீங்க அப்படி தானே சொல்லணும். ஆனால் அந்த பொண்ணு என்ன சொன்ன தெரியுமா அப்படிங்கிற சொல்லிவிட்டு அவர் சொல்கிறாரு, அந்த பொண்ணு சொல்லியிருக்கா, ஏன் சார் நீங்கள் உங்கள் பொண்டாட்டி கூட படுக்கிறது இல்லையா அப்படின்னு கேட்குறா அப்படின்னு ஹெச்எம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பிடி வாத்தியார் ஒரு மாதம் லீவு போட்டுட்டு ஓடிட்டாயா அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு டேரிங்கான, எதுக்குமே கட்டுப்படாத ஒரு, என்ன சொல்கிறது, எதுக்குமே ஒரு ச எந்த கட்டுப்பாடும் இல்லாத, விதிகளும் மீ விதிகளையும் பின்பற்றாத ஒரு பொண்ணாக அந்த பொண்ணு வந்து இருக்கா. இது வந்து தமிழாசிரியர் வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் சொல்கிறாரு, சார் அந்த பொண்ணுக்கு வந்து டிசி கொடுத்துட்டிங்கன்னா அவள் வாழ்க்கையே போயிடும் சார் அப்படின்னு. ஏன்னா அந்த தமிழாசிரியர் வந்து தொடர்ச்சியாக அந்த பொண்ணோட லைஃப் பற்றியே கவலைப்படுறாரு. அந்த பொண்ணோட லைஃப் வந்து வீணாக போயிடும் சார், அதனால் டிசி கொடுக்க வேண்டாம், நான் பேசி பார்க்குறேன்றாரு. அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்கு வராரு. அந்த தமிழாசிரியர் வீட்டுக்கு வராரு. அவருக்கு யோசனையாக இருக்குது, இந்த பொண்ணு வந்து அப்படி என்ன பாவம் பண்ணிடுச்சு, இந்த ஊரில் எந்த பொண்ணு தான் பாவம் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி, இந்த பொண்ணு எந்த பொண்ணு தான் அந்த ஊரில் வந்து பாவம் பண்ணலை. அவர் வந்து வீட்டுக்கு வராரு. அங்கே வந்ததுக்கப்புறம் அவருக்கு தோணுது, யார் தான் பாவம் பண்ணலை, என்னமோ இந்த பொண்ணு மட்டும்தான் பாவம் பண்ண மாதிரி இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுறாரு. தன் மனைவி கிட்ட போய் அதை சொல்கிறாரு, இந்த மாதிரிமா ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட வந்து டிசி கொடுக்கலான்னு சொல்கிறாரு, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே அந்த மனைவியும் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா அந்த பொண்ணு ஒரு ராங்கி ரவுடியாக இருப்பா போல இருக்குது, டிசி கொடுத்து அனுப்பி விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே அவருக்கு வந்து அதை ஏற்றுக்க முடியல, என்ன எல்லோரும் இப்படி இருக்காங்க அப்படின்னு. அப்போ அவருக்கு ஒன்று தோணுது, பேசாமல் அந்த பொண்ணு வீட்டுக்கே போய் பார்ப்போம் அப்படின்னு. தன் மனைவியை கூட்டிகிட்டு அந்த பொண்ணோட வீட்டுக்கே போகிறாரு. ஏன்னா இந்த கதை வந்து அநேகமாக பாண்டிச்சேரியில் தான் நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவள் வந்து ஃப்ரெஞ்சு சைக்கிள் ஓட்டுவா, கடற்கரை ஓரத்தில் இருக்க வீடு, அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ இவங்க இவர் வீட்டிலேருந்து கொஞ்சம் பக்கத்தில் தான் அந்த பொண்ணோட வீடுன்றதுனால இவர் கிளம்பி அங்கே போய் பார்க்குறாரு. அது ரொம்ப அந்த வீடு வந்து அலங்கோலமாக கிடக்கு, வீடு மாதிரியே இல்லை. இவர் போய் கூப்பிட்றாரு அந்த பொண்ணை. அந்த பொண்ணு பார்த்தா ஒரு லுங்கியும் சட்டையும் போட்டுட்டு வருது. இவரை பார்க்கவும் அதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. வாங்க சார் வாங்க சார் உட்காருங்கன்னு அவங்க ரெண்டு பேரையும் உட்கார வச்சுட்டு அது தன்னோட குடும்பத்தை பற்றி சொல்லுது. அவங்க அம்மா அப்பா வந்து விட்டுட்டு போயிட்டாரு. அவங்க அம்மாவும் இப்போ வேற ஒருத்தரோட வாழ்கிறாங்க. ஸோ இந்த பொண்ணு வந்து தனியாக இருக்குது வீட்டில், எப்போவுமே தனிமையிலேயே இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு இது. இதுக்கு வாழ்கிறதுக்கான ஒரு மீனிங்கே இல்லாமல் இருக்குது. அப்போ அந்த பொண்ணே சொல்லுது, இது வந்து லாட்ஜ் மாதிரி ஆயிடுச்சு சார், அப்பா அம்மான்னு ஒருத்தங்க இருந்தால் தானே வீடு வீடாக இருக்கும் அப்படின்னு அந்த பொண்ணு ஃபீல் பண்ணுது. பண்ணிவிட்டு அப்போ இவர் வந்து கேட்குறாரு, நீ ஏன் வந்து படிக்கக்கூடாது, ஒழுங்காக ஸ்கூலுக்கு வரக்கூடாது அப்படிங்கும்போது, எதுக்காக வரணும் நான், எதுக்காக நான் வந்து படிக்கணும் அப்படிங்கிற அந்த கொஸ்டின் அந்த பொண்ணு கேட்குது. அப்போ இவருக்கு என்ன சொல்கிறதுனே தெரில அந்த பொண்ணுக்கு. அப்போ என்ன பண்ணுறாரு, சரி வா நம்ம கொஞ்சம் பீச் வரைக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு கூப்பிட்றாரு. அந்த பொண்ணு போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு, ஒரு குழந்தை எப்படி தயாராகும் திருவிழாக்கு அந்த மாதிரி தயாராகிட்டு வருது.
உற்சாகமாக. அந்த அந்த கொ அந்த பொண்ணை வந்து கூட்டிகிட்டு இவர் இவரும் இவரோட மனைவியும் சேர்ந்து பீச்சுக்கு போகிறாங்க. பீச்சுக்கு போய் ரொம்ப நேரம் அங்கே இருக்கிற விஷயங்கள்லாம் வேடிக்கை பார்த்துட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு ரொம்ப உரிமையாக அவர்கிட்ட, எனக்கு ஒரு கார வடை வாங்கி தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுக்கு என்ன, நான் வாங்கி தரேன் அப்படின்னு. ஏன்னா அந்த பொண்ணு சாப்பிடல. ஏன்னா அவளை சாப்பிட்டியான்னு கேட்கக்கூட யாரும் கிடையாது வீட்டில். அதனால் அவள் வந்து எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிடுவாள். அந்த மாதிரியான ஒரு பொண்ணு அவ. அப்போ இவர் வந்து உடனே வாங்கி கொடுக்குறாரு. அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த மனைவி வந்து அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறா, நீ நைட்டு வந்து எங்கள் வீட்டில் தான் சாப்பிட்ணும் அப்படின்னு. அப்போ அவள் வீட்டுக்கு போகிறா. வீட்டில் வந்து சாம்பாரும் நெத்திலி கருவாடு தொக்கும் வச்சுருக்காங்க. இது வந்து இந்த தமிழாசிரியருக்கு சே அவ்வளோதான் இருக்குது அப்படின்னு நினச்சிருக்காரு. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து அது அப்படியே தேவாமிர்தமாக இருக்குது. அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த சாப்பா அந்த சாப்பாடு. அது சாப்பிட்டோன்னா அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆஹா, எப்படி என்ன ஒரு சு சுவையாக இருக்குது அப்படின்னு அது ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்றா. நிஜமாகவே சாம்பாரும் நெத்திலி கருவாடும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த காம்பினேஷன். பிரபஞ்சனுக்கும் அது ரொம்ப பிடிச்சிருக்குமோ என்னமோ. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபுட்டில் அந்த சாம்பார் நெத்திலி கருவாடும் உண்டு. அப்போ அவங்க அவங்க அந்த பொண்ணு வந்து அதை சாப்பிட்றா. அதுக்கு பிறகு அந்த பொண்ணு டெய்லியும் அவங்க வீட்லேயே சாப்பிட ஆரம்பிக்கிறா. காலையிலையும் நைட்டும் அவங்க வீட்டில் தான் அவளுக்கு சாப்பாடு. அப்போது கிட்டத்தட்ட அந்த ஃபேமிலியில் ஒரு பொண்ணாகவே அவள் மாறிடுறா. எந்த அளவுக்குன்னா இவ வந்து சமையல் கட்டில் போய் உட்காந்து காயெல்லாம் நறுக்கி கொடுக்குற அளவுக்கு. அப்போ இவர் போய் கேட்குறாரு, நீ பாட்டுக்கு ஜாலியாக சுற்றிட்டு இருந்த பொண்ணு சைக்கிளில் இப்படி உட்காந்து காய்கறியெல்லாம் நறுக்கிட்டு இருக்கே, ஏன்னா எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, இது ஜாலியாக இருக்குது, கண்ணில் தண்ணி வர வர வெங்காயம் நறுக்கும்போது எவ்வளோ ஜாலியாக அட்வென்ச்சரஸாக இருக்கும் தெரியுமா அப்படின்லாம் அவ பேசுகிறா. She is very happy அப்படிங்கிறது அங்கே வெளிப்பட ஆரம்பிக்கும். அப்போ அவள் வந்து ஒரு கேள்வி கேட்குறா அந்த தமிழாசிரியர்கிட்ட, என்னை எல்லாரும் வந்து கெட்டவ, நான் மோசமானவன்னு சொல்கிறாங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் வந்து என்னை வீட்டில் கூப்பிட்டு வச்சு இப்படி சோறு போட்டுட்ருக்கீங்க, ஏன் சார் எனக்கு வந்து இப்படி சோறு போட்டு என்னை வந்து நல்லா பார்த்துக்கிறீங்க அப்படின்னு இவ கேட்பா. இந்த கதையை படிக்கும்போது ஒவ்வொரு வாட்டியும் இந்த தருணம் இருக்குல்ல, இந்த கேள்வி இருக்குல்ல, எதுக்கு வந்து இவ்வளோ கேவலமானவனா எல்லாரும் என்னை சொல்கிறாங்க, எங் எனக்கு ஏன் இவ்வளோ அன்பு காட்டுற அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குல்ல, அது வந்து என்னை எப்பவுமே உலுக்கி எடுத்துரும். அப்போ இவன் ஒரு பதில் சொல்லுவார் அந்த தமிழாசிரியர், பைத்தியம், உலகத்தில் யார் தான் கெட்டு போனவங்க, யாராலையும் கெட முடியாது, மனசுக்குள்ளே நீ கெட்டவன்னு நினைக்கிற அதை விட்டுடு, யாருமே கெட்டவங்க இல்லை, உங்கள் அப்பா அம்மா யாருமே கெட்டவங்க இல்லை, எல்லாத்தையும் விட்டுடுன்னு அவர் சொல்லுவார். அது ஒரு மாதிரி சொல்லும்போது எனக்கு எப்போ படித்தாலும் அப்படியே கலங்கிடும், அப்படியே மனசுலாம் கலங்கிடும்.
நமக்கு எப் நம்ம எப்பவுமே இந்த மாதிரி ஒரு வார்த்தைக்காக காத்துட்ருப்போம். இந்த தன்னைத்தானே அழிச்சிக்கிறவங்க இருக்காங்கல்ல, இவங்க எல்லாருமே இப்படி ஒரு வார்த்தைக்காக நம்ம காத்துக்கிட்டே இருப்போம். யாராவது நம்மக்கிட்ட நீ நீ கெட்டவன் இல்லை, நீ நல்லவன் தான், நீ வாழ முடியும், உன்னால் வாழ முடியுன்ற அந்த நம்பிக்கையை கொடுக்குறவங்களுக்காக நம்ம எப்பவுமே வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம். எனக்கு வாழ்க்கையில் நிறைய பேர் அந்த மாதிரியான நம்பிக்கையான வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. மரிக்கு வந்து அந்த மொமெண்ட்டில் வாழ்கிறதுக்கான நம்பிக்கை கிடச்சிரும், ஒரு பயங்கரமான ஒரு லைட்டு கிடச்சிரும். அந்த ஆட்டு அவள் மறுபடியும் தான் ஒரு ஆட்டுக்குட்டி அப்படின்ற அந்த நிலைக்கு திரும்பி வருவாள். அது வந்து ரொம்ப அற்புதமாக வெளிப்படும் அந்த கதைக்குள்ளே. எப்போ அந்த கதையை படித்தாலும் அப்படியே கலங்கடிச்சிரும் அந்த அந்த ஒரு இடம். உடனே அவள் கேட்பா, நான் ஏன் ஸ்கூலுக்கு வரதில்லைன்னு நீங்கள் கேட்கவே இல்லை. அவளுக்கு திடீர்னு இப்போ தான் தோணுது, நான் ஸ்கூலுக்கு வரல, நான் இத்தனை நாள் ஏன் ஸ்கூலுக்கு வரல, நீங்களாச்சும் என்னை கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு அந்த உரிமையோடு வந்து அவர்கிட்ட சண்டை போடுவா, கோவப்படுவாள். ஒரு அறை விட்டு என்னை வந்து ஒழுங்காக ஸ்கூலுக்கு வர சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்திருப்பேன்ல. யாருக்கு அன்பு காட்டுறதுக்கு, யார் அன்பு காட்டுறாங்களோ அவங்களுக்கு தான் அதிகாரம் பண்ண அதட்டுறதுக்கும் அதிகாரம் இருக்குது அப்படின்னு அவ சொல்லுவாள். எவ்வளோ பயங்கரமாக இருக்குது பாருங்க. அப்போது அவர் வந்து சொல்லுவார், நீயா அதை உணரணுன்றதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டுருந்தேன், இன்றைக்கி தொடங்கு, இன்றைக்கி புதுசாக தொடங்கு, இன்றைக்கி தான் நீ பத்தாம் கிளாஸ் சேர்ந்துருக்கேன்னு தொடங்கு, நீ வா ஸ்கூலுக்கு அப்படிங்குவார். அப்போ அவர் வந்து அவள் வந்து அப்படியே உடஞ்சி அழுக ஆரம்பிப்பாள். அதோட இந்த கதை முடிவுக்கு வரும். உண்மையில் இந்த கதை வந்து ஒரு பயங்கர தெரப்பி மாதிரி இருக்கும் எனக்கு. Every time I read this, நான் எப்போல்லாம் டவுனாக ஃபீல் ஆகிறனோ அப்போல்லாம் ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை போகிற மாதிரி தான் இந்த கதைக்கிட்ட போவேன் நான். போனேன்னா எனக்கு வந்து அப்படியே வாழ்கிறதுக்கான ஒரு நம்பிக்கை வந்து டக்குன்னு வந்துடும். நம்மளை நாமே ஹர்ட் பண்ணுற அந்த மனநிலையில் இருக்கும்போது ஏதோ ஒரு வகையில் பிரபஞ்சன் வந்து அவரோட கைகளால் நம்மளை தொட்டு you are not bad அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு இருக்கும். நீ வந்து கெட்டவன் இல்லை, நீ வாழ்கிறதுக்கான எல்லா தகுதியும் கொண்டவன் அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வரும். இதே மாதிரியான ஒரு கதை இன்னொரு படத்தில் இருக்குது, குட்வில் ஹண்டிங்னு ஒரு படம் இருக்குது. நிறைய பேர் நீங்கள் பார்த்துருக்கலாம், இல்லை வாய்ப்பு கிடைச்சதுன்னா கட்டாயம் பாருங்கள். அந்த படமும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் பேசும். எப்படின்னா, அதுலேயும் வந்து ஒரு பையன் இருப்பான். அவன் வந்து ஹீரோ அவன் தான். அவன் வந்து ஒரு பேட் ஸ்டூடெண்ட்டாக இருப்பான். அவன் பரவல் பயங்கர க்ரைமில் ஈடுபடுவான். ஆனால் ஒரு ஜீனியஸ், மேக்ஸில் வந்து பயங்கர ஜீனியஸாக இருப்பான். அவனை வந்து ஒரு சைக்காட்ரிஸ்ட் கிட்ட அனுப்புவாங்க. அந்த சைக்காட்ரிஸ்ட்டையும் அவன் மதிக்க மாட்டான். அவர் பயங்கரமாக ட்ரை பண்ணுவார் அவனுக்கு உதவுறதுக்கு, ஆனால் அவன் உதவவே மாட்டான். அப்போ ஒரு நாள் வந்து அவர் அவங்ககிட்ட சொல்லுவார், it's not your fault அப்படிம்பார்.
அவன் நினச்சிட்டு இருப்பான் எல்லா தப்புக்கும் தான் மட்டும்தான் காரணம் அப்படின்னு. அப்போது அதாவது அவன் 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 அப்பா அம்மா சரி இருக்க மாட்டாங்க, அவனோட சூழல் சரி இருக்காது, அவனுக்கு எந்த வசதியும் கிடைக்காது, அன்பு கிடைக்காம இருப்பான். அப்போது அவன் வாழ்க்கை ஃபுல்லாக ஒரே ஒரு வரிக்காக காத்துட்டு இருந்திருப்பான். அந்த தெரபிஸ்ட் வந்து அவங்ககிட்ட சொல்லுவா, it's not your fault அப்படின்னு சொல்லும்போது அவன் உடஞ்சிருவான். நம்ம எல்லாரும் அந்த மாதிரியான கிட்டத்தட்ட எனக்கு அதுவும் இந்த தமிழாசிரியர் இருக்கார்ல, அவர் வந்து இவர்கிட்ட சொல்கிறார்ல, யாரும் கெட்டு போனவங்க இல்லை, யாரும் கெட்டவங்க இல்லை, உலகத்தில் யார் எல்லாருமே நல்லவங்க தான் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அது மாதிரியான ஒரு மொமெண்ட் வந்து அந்த குட்வில் ஹண்டிங்கில் இருக்கும். It's not your fault அப்படின்னு. அப்போ அவன் உடஞ்ச அழுது அந்த தெரப்பிஸ்ட்டை கட்டுப்பிடிச்சிட்டு அழுதுன்னு அழுவான். அந்த மொமெண்ட்டில் வந்து அவன் வேற ஒரு மனிதனாக மாறுவான். இந்த மாதிரியான ஒரு அன்பு, ஒரு அரவணைப்பு நம்ம எல்லாருக்குமே இது தேவைப்படுது. உண்மையில் ஒரு பிரபஞ்சன் மாதிரியான உள்ளுக்குள்ளேயுமே அவர் அப்படி தான் இருந்திருக்காரு. ஒரு ரொம்ப நல்ல மனிதனாகவே இருந்திருக்காரு. அந்த தமிழாசிரியர் அவர் தான். அவரோட கதைகளுக்குள்ளே அந்த தமிழாசிரியர் மனநிலை இருக்குல்ல, எல்லாரையும் எப்படியாவது மீட்டணும். ஏன்னா ஒரு ஆட்டுக்குட்டி வழி தவறி போனதுனாலேயே அது ஆட்டுக்குட்டி இல்லாமல் ஆயிடுமா என்ன, அதுவும் ஆட்டுக்குட்டி தானே அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை தான் இந்த மரி என்கிற ஆட்டுக்குட்டி அப்படிங்கிற இந்த கதை. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கதை. உங்களுக்கும் இந்த கதை ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கதை கிட்டத்தட்ட நான் வெவ்வேறு காலகட்டங்களில் திரும்ப திரும்ப படித்த ஒரு கதை. இணையத்திலேயே இலவசமாக கிடைக்குது வாசிக்க. நீங்கள் வந்து மரி என்கிற ஆட்டுக்குட்டி அப்படின்னு கூகுள் பண்ணாலே ஒரு பத்து இருபது லிங்க் வரும். எல்லாத்துலேயும் இந்த கதை இருக்கும். இந்த கதையை ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் படிச்சிட முடியும். நிச்சயமாக படிங்க, எல்லாருமே கட்டாயம் படிக்க வேண்டிய ஒரு கதை இது. அப்புறம் அந்த குட்வில் ஹண்டிங் படத்தையும் பாருங்கள் முடிஞ்சதுன்னா. அநேகமாக ஏதாவது ஒரு ஓடிடியில் அது கட்டாயம் இருக்கும். ரொம்ப நல்ல படம் அது. அந்த படத்தையும் எல்லாரும் அவசியம் பார்க்கணும். மற்றபடி இன்றைக்கி சனிக்கிழமை, மார்ச் ஒன்றாம் தேதி. ஸோ ஒரு மாதத்தின் முதல் நாளில் இருக்கோம். ஸோ இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக ஹாப்பியாக ஈவெண்ட்ஃபுல்லாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். எப்பவும் சொல்கிறது தான், எப்பவும் ஹாப்பியாக இருங்க, ஸ்மைல் பண்ணிக்கிட்டே இருங்க, ரொம்ப கவனமாக எல்லா விஷயங்களையும் செய்யுங்க, நிதானமாக இருங்க. மறுபடியும் நாளை ஏதாவது ஒரு கெஸ்ட்டை பிடிச்சி நம்ம மறுபடியும் எப்பவும் பேசுகிற மாதிரி பேசி ஒரு ஸ்பெஷல் வீடியோ ஆர் ஆடியோ பண்ணுவோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மெட்ராஸ் மாங்க் அதிஷா. இது நீயே ஒளி பாட்காஸ்ட். நன்றி, வணக்கம்.